அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். எல்லா மனிதனும் வந்து என்ன சொல்கிறான்னா, தன்னுடைய தொழில் விருத்தியாவதற்கு ஏதாவது ஒரு ரகசியம் தெரிஞ்சு வச்சுருக்கணும். ரகசியம் கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுருக்கணும். இந்த ரகசியங்கள்லாம் வந்து இருக்குதா அப்படின்னா நூறு பெர்சன்ட் இருக்குது. ஆனால் நம்ம பழையதை வந்து என்ன சொன்னோன்னா விட்டுட்டோங்கிற விட்டுட்டோம், புதியனுக்குள்ளே போனோம். அந்த புதியனுக்குள்ளே போய் வந்து என்ன சொன்னான்னா புரியாமல் இருக்கிறோம். அப்போ சில பெரிய நிறுவனங்களில் பெரிய வந்து இந்த விற்பனை பண்ணுற கடைகளில் எப்போ பார்த்தாலும் ஒரே கூட்டம் இருக்கும். அதுக்கு அந்த ஈர்ப்பு சக்தியை கொடுக்கக்கூடிய ஒரு ஏதாவது ஒரு மேக்னட் பவர் வந்து அந்த கடையில் தெரு அதில் இருக்கிற ஓனர்கள் அதில் இருக்கிறவங்க தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. இல்லாமல் வந்து அப்படி இருக்காது. அப்போ வந்து இப்படி நம்ம தொழில் தொழில் ஸ்தாபனங்கள், தொழில் பார்க்குறவங்க குடும்பத்தில் வந்து பொருளாதார முடைகள் இல்லாமல் சிறப்பாக நமக்கு வரணும் இல்லையா? அப்போ நம்ம என்ன பண்ணுறது? அதற்கு ஏதாவது வந்து ஒரு சீக்ரெட்டான வழி இருக்குது. அது இதெல்லாம் ஒரு சீக்ரெட் தான். இந்த சீக்ரெட் வந்து நமக்கு வந்து இறைவன் கண்ணில் தட்டுப்பட வைக்கணும். எல்லாருக்கும் வந்து புதையல் கிடைக்காது. புதையல் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து யாருக்கு கிடைக்கும்? ஆராய்ச்சி அறிவு யாருக்கு கிடைக்கும் அப்படின்னா, எந்த ஒரு மனிதனுக்கு விருச்சிகத்தில் ஒரு கிரகம் இருந்ததோ அவன் தோண்டி எடுக்கக்கூடிய தன்மை உடையவனாக இருப்பான். அறிவுபூர்வமாக அந்த விருச்சிகத்தில் கிரகம் இருக்கணும். அந்த விருச்சிகம் என்பது என்ன சொன்னால் அறிவை தோண்டி எடுக்கக்கூடிய ஒரு பொக்கிஷமான இடம். அந்த இடத்துல கிரகம் இருக்கணும். ரெண்டாவது, விருச்சிகத்தில் வந்து அனுச நட்சத்திரத்தில் போய் வந்து ஒரு கிரகம் இருந்ததுன்னா அவர்களுக்கு வந்து என்ன சொன்னால் செல்வம் என்று சொல்லக்கூடிய செல்வாக்கு தொடர்ச்சியாக வந்துகிட்டே இருக்கும். ஏன்னா அனுச நட்சத்திரம் புதையல் நட்சத்திரம். அது உண்மையான நூறு பர்சன்ட் உண்மை. அதனால தான் இந்த என்ன சொல்கிறேன்னால இந்த பாதரச இந்த வெள்ளி மோதிரம் வந்து ஏன் அனுச நட்சத்திரத்துக்கு உண்டான தாமதிரை மோதிரம் போடுங்க அப்படின்னு சொன்னதுக்கு காரணம் விளையாட்டுக்கெல்லாம் கிடையாது. அது வந்து போடணும். போட்டீங்கன்னா கண்டிப்பாக பொருளாதார நலிவு வராது. அப்போ பொருளாதார நலிவு வராமல் இருக்கிறதுக்கு நம்ம வாங்கி போடணும். அப்போ வாங்கி போட்டோம் என்று சொன்னால் கண்டிப்பாக நமக்கு வந்து வெற்றி கிடைக்கும். நம்ம வாங்கி போடாமலே வந்து என்ன சொன்னான்னா காலத்தை தாழ்த்தி கொண்டே இருந்தோம் என்று சொன்னால் நமக்கு சில நேரங்களில் வந்து விருச்சிகத்தில் கிரகம் இல்லாமல் இருக்கலாம், அனுசத்தில் வந்து கிரகம் இல்லாமல் இருக்கலாம். அப்போ இல்லாதவங்க வந்து என்ன சொன்னான்னா இந்த மாதிரி மோதிரங்களை நீங்கள் போட்டீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக வந்து என்ன சொன்னான்னா ஒரு வளர்ச்சி இருக்கும்.
இதை வாங்கி போட்ட அனைத்து பேருமே வந்து என்ன சொன்னால் நல்லாயிருக்கு அப்படின்னு சொ எனக்கு சொல்லியிருக்காங்க. நான் ஏற்கனவே வந்து என்ன சொன்னேன்னா வந்து எனக்கு வந்து விருச்சிகத்தில் கிரகம் உண்டு, அது அனுசத்தில் உண்டு. எனக்கு ஜோதிடம் படித்து இந்த ஃபீல்டுக்குள்ளே வந்தனோ அன்னையிலேருந்து இன்றைக்கி வரைக்கும் இப்போ வரைக்கும் காசு வந்துடும், பொருளாதாரம் வந்துடும். அதுக்காக சிரமங்கள் இல்லாமல் இருக்காதுன்னு சொல்ல மாட்டேன். அது சிரமங்கள் வந்து இருக்கத்தான் செய்யும். ஆனால் முடிவு வெற்றி வெற்றியாக இருக்கும். அப்போ நம்ம வந்து ஒரு அற்புதமான விஷயம் இது வந்து ஒரு விளக்கேற்றம் விளக்கேற்றணும். அப்போ அந்த விளக்கு வந்து நம்ம வீட்டு பூஜை ரூமில் ஏற்றினாலும் சரி தான், இல்லை நம்ம அலுவலகம் வச்சுருந்தோம்னா அலுவலகத்தில் வந்து இது பிஸ்னஸ் பார்க்குறவங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். மற்றவர்களும் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து போடலாம், தப்பெல்லாம் கிடையாது. இது வந்து ஒரு செலவே இல்லாத ஒரு அற்புதமான பரிகாரம். செலவு இல்லை பரிகாரம் கிடையாது, செலவு இல்லாத அற்புதமான பரிகாரம். இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் செய்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுடைய தொழில் ஸ்தாபனம் சிறப்பாக இருக்கும். அதற்கடுத்து என்ன சொல்கிறேன்னா வந்து உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய வாடிக்கையாளர்கள் அதிகமாக வருவாங்க. வாடிக்கையாளர்கள் அதிகமாக வரணும். வாடிக்கையாளர் அதிகமாக வருவது பிரச்சனை கிடையாது. சும்மா வந்து தேய்ச்சிட்டு போகிறேன் வந்து என்ன பிரயோஜனம்? வந்தானா அவனுடைய பிரச்சனையை சொன்னானா நமக்கு வந்து என்ன சொல்கிறான்னா அவனுக்கும் பிரச்சனை தீர்ந்த மாதிரி இருக்கணும். நம்மளுடைய அறிவை பயன்படுத்தி அவன் பிரச்சனை தீர்வதற்குண்டான வழியை சொல்வதற்குண்டான திறமையை நம்ம வச்சுக்கணும். சும்மா வந்துட்டு ஒன்றரை மணி நேரம் பேசிட்டு போய் என்ன பிரயோஜனம்? அது அதுக்கு வந்து யாருமே ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. கடைக்கு வர்ற வந்து என்ன சாங்க, அந்த ஹோட்டல்னு வச்சுருக்கோம், ஒரு இட்லி சாப்பிட்டுட்டு வந்து ஒன்றரை மணி நேரம் உட்காந்துருந்தான்னா ஒரு இட்லிக்கு ஐம்பது தடவை சட்னி ஏற்று கேட்கான்னா என்ன என்ன பண்ண முடியும்? அடித்து தான் விரட்டணும். அப்போ நாம் ஒரு இடத்திற்கு போனோம் என்று சொன்னாலும் அவர்கள் நம்ம மதிக்கின்ற மாதிரி வந்து நம்ம இருக்கணும். நம்மளுடைய தேவையும் தீரணும், ஹோட்டல்காரனுடைய உணவும் காலியாகணும், ரெண்டு பேருமே சந்தோஷப்படணும். இதுதான் நான் அடிக்கடி சொல்லுவேன். பிரச்சனையை தீர்ப்பதற்கு வா, பேசுவதற்கு வந்து எந்த பிரயோஜனமும் இல்லை. இருபத்தையாயிரம் கேட்குறான், முப்பதாயிரம் கேட்குறான், ஐம்பதாயிரம் நீ சொல்லிகிட்டே இருக்கிறதுனால வந்து என்ன யாரும் இங்கே வந்து வருத்தமெல்லாம் பட போகிறது கிடையாது. ஏன் வருத்தப்படணும்? எதுக்காக வருத்தப்படணும்? உங்களுடைய எந்த வேலையை முடித்து கொடுப்பதற்கு நாம் வந்து படிச்சிருக்கோம், நிறையா படிச்சிருக்கோம், நிறையா ரகசியங்களை படிச்சிருக்கோம். அப்போ அதை செயல்படுத்துவதற்கு என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு நம்ம அதை கொடுக்குறோம் கொடுக்குறோம். நம்ம வந்து சும்மா வந்து ஒரு மந்திரத்தை மட்டும் கொடுக்குறோம். அந்த மந்திரம் வந்து வேலை செய்யணும். அதே சமயத்தில் அதற்குண்டான பொருள்களை வந்து வச்சு வீட்டில் வச்சு கு கும்பிட்றது கொடுக்குறோம். நம்ம வந்து பெரிய எந்தெந்த கோயில்களுக்கு போகணும், அங்கே போ இங்கே போ அப்படின்லாம் சொல்லலாம் மாட்டேங்க. என்ன காரணம் எனக்கு தெரியும். அவ்வளோ தூரத்துக்கு வந்து பத்தாயிரம் இருபதாயிரம் செலவழிச்சு யாரும் போகிறதுக்கு உண்டான மனநிலை வராது. ஆர்வமாக கேட்கக்கூடிய நபர்கள் அது தெரிஞ்சு குறித்து வச்சுக்கிடுவாங்க, போகிறதுக்கு முடியாது. அதனால தான் நான் எப்பயுமே பரிகாரம் செய்தால் சொன்னால் நீங்களே செஞ்சுக்கிடுங்க, நீங்களே அந்த மந்திரத்தை சொல்லுங்கள், நீங்களே விளக்கு போடுங்க, உங்களுக்கு வாழ்க்கையில் வந்து அந்த வெற்றி கிடைக்கும். அப்போ இந்த கொட்டை தேங்கான்னு சொல்லுவாங்க, கொப்பரை தேங்கான்னு சொல்லுவாங்க. இந்த கொட்டை தேங்காய், கொப்பரை தேங்காய், அதாவது வந்து சிரட்டை இருக்காது, ஆனால் அந்த தேங்காய்க்குள்ளே தண்ணியும் இருக்காது, ஆனால் ஒரு ரவுண்டாக இப்படி இருக்கும். இது இந்த யாகங்களுக்கு என்ன சொல்கிறான்னா வாங்குவாங்க. அப்போ இந்த கொப்பரை தேங்காயை ஒரு வியாழக்கிழமை வாங்கிறோம். வாங்கி வந்து ஒரு அழகான சில்வர் தட்டோ அல்லது தாம்பாளமோ அல்லது காப்பர் தட்டுலேயோ உங்கள் வீட்டோடைய பூஜை ரூமில் இருக்கின்ற ஈசானிய மூலையில் வச்சிடணும். வச்சு வந்து நல்லா வந்து பத்தி காட்டணும், சூடம் காட்டணும். அதோட முடிஞ்சிச்சு, அதை வாட்டுக்கு இருக்கட்டும். மறு வியாழக்கிழமை அந்த கொட்டை தேங்காய்க்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து தீபமும் பத்தி காட்டிட்டு சூடம் காட்டிட்டு அந்த கொட்டை தேங்காயை ரெண்டாக வெட்டணும். ரெண்டாக வெட்டணும்னா கிளியஞ்சட்டி இருக்கும் இல்லையா, மண் கிளியஞ்சட்டி எப்படி இருக்கும் அந்த மாதிரி நீங்கள் அந்த அந்த சைஸுக்கு வந்து வெட்டணும். அழகாக வெட்டினீங்கன்னா ரெண்டு கிளியஞ்சட்டி வர்ற மாதிரி வந்துடும். ஆனால் நிதானமாக நீங்கள் வெட்டணும், அழகாக வெட்டலாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை, நல்லாயிருக்கும். அதை வெட்டி வந்து என்ன சொன்னால் நீங்கள் எந்த தாம்பாளத்தில் வைத்திருக்கிறீர்களோ ஈசானிய மூலையை பார்த்து, ஈசானிய மூலை என்பது வடகிழக்கு, வடக்கும் கிழக்கும் சேர்ந்த ஒரு ஜாயிண்டில் ஒரு முக்கோணம் வரும் இல்லையா, அந்த தாம்பாளத்தை வந்து என்ன சொன்னால் உங்கள் வீட்டோடைய பூஜை ரூமில் ஈசானிய மூலையில் வச்சு அதில் அது கீழே விழுகாமல் இருப்பதற்கு வந்து அந்த அது அடி அடியில் வந்து ஏதாவது ஒரு இது வைக்கணும். அப்போ உள்ள மேலே வந்து அது கீழே வந்து என்ன சொன்னோன்னா அந்த தாம்பாளத்தில் பச்சரிசி பரப்புங்க. பச்சரிசி பரப்பி அந்த பச்சரிசி மேலே வந்து என்ன சொல்கிறான்னா நீங்கள் வந்து என்ன சொன்னான்னா அந்த கொட்டை தேங்காயை வச்சு நல்ல பியூரான நல்லெண்ணெய் கடைகளில் விற்கிது, அந்த பியூரான நல்லெண்ணெய் வாங்கி ஊற்றி நிதானமாக ஊற்றி நிதானமாக திரி போட்டு அழகாக அந்த திரி வந்து என்ன சொன்னான்னா ஈசானிய மூலையை பார்த்து தான் எரியணும். ஈசானிய மூலையை பார்த்து எரியணும். அப்போ ஈசானிய மூலையை பார்த்து எரியும் போது என்ன சொல்கிறான்னா உங்களுக்கு வந்து எவ்வளவு நேரம் எரிஞ்சாலும் சரிதான். மிஞ்சி போனால் என்ன சொன்னால் ஒரு கொட்டை தேங்காயுடைய சைஸை பொறுத்தளவில் எவ்வளோ நேரம் எரியுதுங்கிறத நீங்கள் ஒரு கணக்கு பண்ணிடுங்க. பொருத்தி விட்டுட்டு இது வியாழக்கிழமை காலையில் பொருத்தினாலும் ஓகே, வியாழக்கிழமை சாயந்தரம் பொருத்தினாலும் ஓகே. அப்போ பொருத்தும்போது என்னப்பா கிளம்பிட்டீங்களா? ஆ, பார்த்து போங்க, பார்த்து போங்க, பார்த்து போங்க. அப்போ பொருத்தி விட்டு என்ன சொன்னேன்னா அது பாட்டுக்கு எரியட்டும், தானாக குளிரட்டும். நீங்கள் வந்து குளிர வைக்க வேணுங்கிற அவசியம் கிடையாது. இப்படி ரெகுலராக வந்து என்ன சொன்னான்னா அது வியாழக்கிழமை மட்டும்தான் பொருத்தணும். அப்போ வார வாரம் என்ன சொல்கிறான்னா நீங்கள் அது எரிஞ்சு முடித்த பிறகு அதில் இருக்கிற நல்லா சுத்தமாக எரிஞ்சு முடிஞ்சிடும் இல்லையா, அதுக்கு அதில் சி திரி மிச்சம் இருந்தால் எடுத்து தனியாக வச்சுட்டு உள்ள லைட்டை நல்லா வந்து ஒரு வெள்ளை துணி, அழுக்கில்லாத துணியாக வந்து வச்சு தொடச்சி நீட் பண்ணி அந்த ஈசானிய மூலையில் அப்படியே வச்சுருங்க. மறு வியாழக்கிழமை பொறுத்துங்க. எத்தனை நாள் வந்து அந்த தேங்காய் வந்து டேமேஜ் ஆகாத, கொட்டை தேங்காய் வந்து தே டேமேஜ் ஆகாத ஆகாத மாதிரி நீங்கள் தொடர்ச்சியாக வந்து என்ன சொன்னால் வியாழக்கிழமை வியாழக்கிழமை நீங்கள் பொருத்தி விட்டு வந்தீர்கள் என்று சொன்னால், இது அலுவலகத்திலையும் பொருத்தலாம், வீட்டில் பூ வீட்டில் வந்து பூஜை ரூம்லேயும் பொருத்தலாம். இப்படி ஒரு மனிதன் தொடர்ச்சியாக இது செய்ய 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 சொன்னால் தொழில் வந்து வலுக்கும், பொருளாதாரம் நன்றாக வரும், எப்பயுமே ஒரு பிஸியான ஒரு அமைப்பில் இருப்பீங்க. இதனால் பலவிதமான கஷ்டங்கள், தொந்தரவுகள், இந்த இதை வந்து நீங்கள் பொறுத்த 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 கஷ்டம் பிரச்சனை கஷ்டம் பிரச்சனை அத்தனையும் குறைந்து தொழிலில் மேன்மையாகி தொழிலில் வந்து சிறப்பான மனிதனாகி வெற்றி பாதைக்கு வருவீர்கள். அப்போ அது ஒரு ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு மேலே வந்து என்ன ஒரு மாதமோ ஒரு நாலு வியாழக்கிழமை அல்லது ஒரு எட்டு வியாழக்கிழமை வந்து அந்த இது வந்து என்ன சொன்னான்னா வந்து ஓரளவு எரிஞ்சு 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 மேக்ஸிமம் டேமேஜ் ஆகாது. சரி, அப்படி ஒரு டேமேஜ் ஆயிருச்சுன்னா என்ன சொன்னோன்னா அதை வந்து நம்ம என்ன செய்யணும், டிஸ்போஸ் பண்ணிடணும். டிஸ்போஸ் பண்ணுவது என்ன சொன்னான்னா வந்து நல்லா பீஸ் பீஸாக நறுக்கி தண்ணியில் கொண்டு போட்டுருணும். ஒரு வியாழக்கிழமையாக பார்த்து கொட்டை தேங்காயை வாங்கி ஈசானிய மூலையில் வீட்டில் பூஜை ரூம்லேயோ அலுவலகத்தினுடைய அலுவலகத்தில் வந்து என்ன சொன்னால் நீங்கள் வந்து விளக்கு பொறுத்த இடத்துல வைக்கலாம். இல்லை ஈசானிய மூலையில் சரியான ஒரு அமைப்பு அங்கே இருந்ததுன்னா வைக்கலாம். வச்சுட்டு ஒரு வாரம் ஃபுல்லாக இருக்கணும். மறுவாரம் அதை கொட்டை தேங்காயை ரெண்டாக வெட்டி அதிலேருந்து நீங்கள் விளக்கு போட ஆரம்பிக்கணும். இப்படி ரெகுலராக எந்த ஒரு மனிதன் வந்து இந்த கொப்பரை தேங்காய் என்று சொல்லக்கூடிய கொட்டை தேங்காயை வியாழக்கிழமை வியாழக்கிழமை நல்ல பியூரான நல்ல தேங்காய் எண்ணெயில் வந்து நீங்கள் வந்து விளக்கு போட ஆரம்பிக்கிறீர்களோ அன்றிலிருந்து உங்கள் வீட்டில் வந்து என்ன சொன்னான்னா சீதேவி என்று சொல்லக்கூடிய ஒரு ஒன்ற அமைப்பு உங்களுடைய வீட்டுக்கு வந்து வந்துடும். இதில் என்ன நம்மளுடைய இதுக்கு என்ன இந்த விளக்கு எரியும் போது ஏதாவது மந்திரங்கள் சொல்லணுமா அப்படிங்கிற ஒரு இதெல்லாம் கண்டிப்பாக இருக்கணும் இருக்கும். ஒரு சரஸ்வதியுடைய மந்திரம். சரஸ்வதி தான் தொழிலுக்கு கா காரகத்துவம் உடையவர்கள், மகாலட்சுமி பொருளுக்கு காரகத்துவம் உடையவர். அப்போ நம்ம என்ன சொல்கிறோன்னா வந்து ஒரு நூற்றி எட்டு முறை ஓம் ஐம் நம. சரஸ்வதியுடைய பீஜம் வந்து ஐம். அப்போ ஓம் ஐம் நம என்று சொல்ல சொல்லி வந்து அந்த ஈசானிய மூலை மூலையில் அந்த எரிய ஈசானிய மூலையை பார்த்தே விளக்கு எரியணும். நம்ம வந்து என்ன சொன்னோம், அந்த ஈசானிய மூலையை பார்த்தே வந்து என்ன சொன்னான்னா வந்து நம்ம நூற்றி எட்டு முறை ஓம் ஐம் நமன்னு சொல்லணும். அதுக்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து மகாலட்சுமியை உண்டான மந்திரம் ஓம் ஸ்ரீம். ஸ்ரீம் அப்படின்னா ஸ்ரீம் அப்படிம்பாங்க, ஸ்ரீம் ஓம் ஸ்ரீம் நம, ஓம் ஸ்ரீம் நம அப்படின்னு சொல்லணும். அப்போ எப்பயுமே விநாயகரை வந்து என்ன சொல்கிறான்னா நம்ம வந்து ஆவாகனம் பண்ணணும். எந்த காரியத்திற்கும் விநாயகரை ஆவாகனம் பண்ணாமல் நம்ம செய்யவே கூடாது. ஏன்னா காரியம் சக்ஸஸ் ஆகும். அப்போ முதல் மந்திரமாக ஓம் க்ளீம் நம, ஓம் க்ளீம் நம என்று சொல்லக்கூடிய மந்திரத்தை நூற்றி எட்டு தடவை சொல்லி, சரஸ்வதியுடைய பீஜா மந்திரமாக ஓம் ஐம் நம நூற்றி எட்டு தடவை சொல்லி, அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து மகாலட்சுமியுடைய மந்திரமாக ஓம் ஸ்ரீம் நம என்று சொல்லக்கூடிய மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லிவிட்டு நீங்கள் எந்திரிச்சிடலாம். இதை ரெகுலராக வியாழக்கிழமை நீங்கள் ஆண்கள் செய்ய முடியவில்லை என்று சொன்னாலும் பெண்களிடம் இந்த விவரத்தை சொல்லி நீட் பண்ணி செய்ய சொல்லுங்கள். பெண்கள் கண்டிப்பாக தன்னுடைய குடும்பத்தில் வந்து நல்ல தொழில் ஓடுவதற்கும் பொருளாதார பிரச்சனை இல்லாமல் இருப்பதற்கும் இதை நீங்கள் செய்தீர்கள் என்று சொன்னால், இந்த எக்ஸாமெல்லாம் எழுதுகிறாங்க இல்லையா, குழந்தைகள் வந்து அரசு உத்தியோகத்திற்கு எக்ஸாம் எழுதுகிறாங்க இல்லையா, அந்த எக்ஸாம் எழுதுகிற குழந்தைகள் இதை ரெகுலராக செய்யலாம். வியாழக்கிழமை வியாழக்கிழமை ரெகுலராக இதை வந்து விளக்கு போட்டு இந்த மந்திரங்களை ஓம் க்ளீம் நம, ஓம் ஸ்ரீம் நம, ஓம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சாரி ஓம் க்ளீம் நம, அதுக்கடுத்து ஓம் ஐம் நம, ஓம் ஸ்ரீம் நம அப்படிங்கிற மந்திரத்தை இந்த குழந்தைகள் வந்து அழகாக நீங்கள் நூற்றி எட்டு முறை தான் சொல்ல வேண்டும் என்றில்லை, உங்களால் முடிந்தால் ஆயிரத்தெட்டு முறை சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய அந்த பதவி தொழில் என்பது கண்டிப்பாக கிடைச்சிடும். அப்போ கொட்டை தேங்காய்க்கு கொப்பரை தேங்காய்க்கு அவ்வளோ பயங்கரமான மரியாதை உண்டு, மதிப்பு உண்டு, சூப்பராக இருக்கும். இதை நடைமுறைப்படுத்துங்கள். இன்னைக்கு நிறைந்த அமாவாசை, பிரபஞ்சம் கொடுத்த பெரிய அற்புதமான பொக்கிஷமும் ரகசியமும். ஓகேவா? பயன்படுத்தி பாருங்கள், வெற்றி பெறுங்கள். கொப்பரை தேங்காய் தொழில் விருத்தி செய்வதற்குண்டான ஒரு அற்புதமான ஒரு யோகா அமைப்பை கொடுக்கும். கண்டிப்பாக இது வாழ்க்கையில் வந்து கண்டிப்பாக எல்லாரும் பயன்படுத்தி கொள்ள வேண்டிய ஒரு அற்புதமான விஷயம். அதனால் வந்து வாழ்க்கை சிறப்பாக இருப்ப இருக்க கொப்பரை தேங்காயில் வியாழக்கிழமை வியாழக்கிழமை மாலை ஆறு மணிக்கு மேலோ அல்லது காலை ஆறு டு ஏழோ நீங்கள் வந்து என்ன சொன்னாலும் ஈசானிய மூலையை பார்த்து ஒரு தாம்பாளத்தில் பச்சரிசி கொஞ்சம் பரப்பி அது மேலே இந்த கொப்பரை தேங்காய் வச்சு ஈசானியத்தை பார்த்து அந்த ரெண்டு விளக்கு பற்றி தேங்காய் எண்ணெயை தவிர வேறு எந்த எண்ணெய் யூஸ் பண்ணக்கூடாது என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.